Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் கடைசியாக வரப்போவது ஒரே ஒரு துண்டு என்பதை உணர்ந்தாயா? யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே ஆண்டவரே அப்பா நீர் எதற்கும் ஆசைப்படவில்லை ஆண்டவரே. அப்பா உனக்கு பரலோக சக்திகள் ஏராளம் ஏராளம். அவ பொழுது ஆண்டவரே அந்த சக்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆண்டவரே தெய்வமாக இருந்த நீ மனிதனாக பிறந்து ஒவ்வொரு மனிதன் பாவப்பட்ட மனிதனுடைய காலையெல்லாம் ஆண்டவரை தொட்டு கழுவுவதற்காக நீர் ஒரு துண்டை எடுத்துக்கொண்டு சுவாமி. ஆம் ஆண்டவரே, தெய்வ கர்த்தாவே, அப்பா தெய்வமாக இருந்த நீ பாவப்பட்ட மனிதனுடைய காலை கழுவுவதற்காக நீர் உன்னையே தாழ்த்தி கொண்டே சுவாமி. இந்நாளில் ஆண்டவரே அப்பா என் வாழ்க்கையில நான் ஓடி ஓடி உழைத்தேன் ஆண்டவரே. ஒரு கணவனாக, ஒரு மனைவியாக, ஒரு தாயாக, தந்தையாக, ஒரு அண்ணனாக, தம்பியாக ஆண்டவரே ஓடி ஓடி உழைத்தேன் சுவாமி. அப்பா நான் செய்யாத வேலையே இல்லை ஆண்டவரே. அப்பா நாத்து தூக்குனேன் ஆண்டவரே, அப்பா களை பறிச்சேன், அப்பா வய நட்டேன் ஆண்டவரே, உழுதேன் சுவாமி, வரப்பு வெட்டினேன் ஆண்டவரே, அப்பா கூலி வேலைக்கு சென்றேன் ஆண்டவரே, வண்டி இழுத்தேன், ஆட்டோ ஓட்டுனேன் ஆண்டவரே. அப்பா நான் செய்யாத வேலையே இல்லப்பா. சாக்கடைகளை கழுவுனேன் ஆண்டவரே, அப்பா வீடு வேலை வீட்டு வேலைகளுக்கு சென்றேன் ஆண்டவரே. அப்பா நான் ஒவ்வொரு நாளும் சமைச்சு ஆண்டவரே சின்ன சின்ன ஹோட்டலும் சின்ன சின்ன வியாபாரமும் செஞ்சு வாழ்க்கையில முன்னேறி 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 இந்த நிலைமைக்கு வந்தேன் ஆண்டவரே. என் பிள்ளைகளெல்லாம் கரை சேர்க்கணும்னு நினைச்சேன் ஆண்டவரே. ஆமாப்பா தெய்வ கர்த்தாவே, இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் ஓடி ஓடி உழைத்து ஆண்டவரே இன்று நடக்க கூட முடியாமல் படுத்த படுக்கையில நிம்மதி இல்லாமல் உழைச்ச உழைப்பெல்லாம் வேஸ்டா போச்சே. ஐயோ தெய்வமே, இன்னைக்கு ஆண்டவரே நான் எப்ப சாவேன்னு சாவு என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்குது சுவாமி. ஆமா ஆண்டவரே, என்னை மரணம் அணுகி கொண்டு இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வ கர்த்தாவே, நான் வாழ்க்கையில வாழ்ந்த பொழுது எனக்கு பட்டு சேலை வேணும், எனக்கு நகைகள் வேணும், எனக்கு டிசைன் டிசைனா ட்ரெஸ் வேணும் ஆண்டவரே, எனக்கு சொகுசு காருகள் வேணும், பெரிய பங்களா வேணும், நான் நிறைய பப்புக்கு போகணும், நிறைய வகையான சாப்பாடுகளை சாப்பிடணும்னு நினைச்ச ஆண்டவரே. என் பீரோவை பார்த்தா ஃபுல்லா ட்ரெஸ் ஆண்டவரே. ஆண்டவரே என்னுடைய இடங்களை பார்த்தால் பெரிய பெரிய அறைகள் சுவாமி ஆண்டவரே, பெரிய படுக்கை ஆண்டவரே. ஆனால் இன்று நான் வயதாகி போய் ஆண்டவரே போட்ட ட்ரெஸ்ஸை கூட மாத்த முடியாமல் கை கால் வராமல் கிடக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஒரே ஒரு ட்ரெஸ் தான்ப்பா நான் போடுறேன் ஆண்டவரே, அதுதான்ப்பா எனக்கு இப்ப முடியுது ஆண்டவரே. பாத்ரூம் கூட என்னால போக முடியலப்பா ஆண்டவரே, என்னால எழுந்து நடக்க முடியல சாமி ஆண்டவரே, எழுந்து ஒண்ணுக்கு கூட போக முடியலையா சாமி ஆண்டவரே, கை காலெல்லாம் வலிக்குது ஆண்டவரே. அப்பா எனக்கு ஹார்ட் சர்ஜரி ஆயிடுச்சு ஆண்டவரே, என் கிட்னியா என்னுடைய லங்ஸ் எல்லாம் கெட்டு போகுதே ஆண்டவரே. அப்பா எனக்கு பக்கவாதம் முடக்குவாதம் வருகிறது ஆண்டவரே. ஏசப்பா நான் உலக பொருட்களை எல்லாம் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன், உன்னை சம்பாதிக்க மறந்துட்டேன் ஆண்டவரே. அந்த நிமித்தமே சுவாமி இன்று மன நிறைவுள்ள ஆண்டவரே, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லப்பா. என் மனைவி விட்டுட்டு போயிட்டா ஆண்டவரே, ஆண்டவரே என் கணவன் விட்டுட்டு போயிட்டான் சுவாமி. ஏசப்பா என்னால வாழவே முடியல சுவாமி, என் பிள்ளைங்கள்ட்ட பேச முடியலப்பா. அப்பா நான் இன்னைக்கு அனாதையே போல கிடக்கிறேனே ஆண்டவரே. ஏசப்பா நான் வாழ்க்கையில தப்பு செஞ்சுட்டனோன்னு பயமா இருக்குது ஆண்டவரே. இப்படி வாழ்ந்திருக்க கூடாது அல்லவா? ஐயோ நான் தவறான வாழ்க்கை வாழ்ந்துட்டேனே சுவாமி, இப்ப கடைசி காலத்துல இருக்கிறேனே ஆண்டவரே, நான் மன்னிக்க முடியாதவன் கூட ஆண்டவரே இன்னைக்கு என்னோட இல்லப்பா. அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவனை மன்னிக்கணும்னு நான் நினைச்சாலும் அவன் இல்லாம போயிட்டான்ப்பா. என் அண்ணன், என் தம்பி, என் அக்கா, என் தங்கச்சி எல்லாம் என்ன விட்டுட்டு போயிட்டாங்கப்பா ஆண்டவரே. நான் தன்னந்தனியாக கிடக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா இன்னைக்கு நான் ஆண்டவரே கண்ணீர் விடுகிறேன் ஆண்டவரே. என் பழைய வாழ்க்கையில இப்படி வாழ்ந்திருக்க கூடாதப்பா. தன்னலத்தோடு சுயநலத்தோடு வாழ்ந்துட்டேன்ப்பா, பேராசையோடு வாழ்ந்துட்டேன்ப்பா. அதிக ஆசைகள் ஆண்டவரே, சொத்து சேர்க்கணும், நகைகளை சேர்க்கணும் ஆண்டவரே. நான் வாழ்ந்தனே ஒழிய நண்பர்களை சேர்க்கணும், என் உறவுகளை சேர்க்கணும், என் ரத்தங்களை சேர்க்கணும், ஒற்றுமையை சேர்க்கணும், பகிர்வை சேர்க்கணும், புரிதலை சேர்க்கணும், விட்டு கொடுத்தலை சேர்க்கணும்னு நான் மறந்து போயிட்டேனேப்பா. பிள்ளைங்களுக்கும் நான் அதை கற்றுக் கொடுக்கல சுவாமி. என் பிள்ளைகள் இன்னைக்கு துமுறா தன்னந்தனியாக தனி குடுத்தனமா வாழ்றாங்க ஆண்டவரே. அவர்களும் பணத்தை தேடி ஓடுனாங்கப்பா. இன்னைக்கு அந்த பிள்ளைகளும் பணம் இருக்குது, ஆனா நிம்மதியான வாழ்க்கை இல்லப்பா. சொகுசு வாழ்க்கை இருக்குது, ஆனா சௌந்தரியம் இல்லப்பா ஆண்டவரே, சௌகரியம் இல்ல சுவாமி. எஸ் ராஜாவே, என் மகனும் என் மகளும் ஆண்டவரே இன்னைக்கு மனம் உடைந்து வாழ்கிறார்கள் ஐயா. எல்லாம் இருக்குது, ஆனால் எனக்குள் ஜீவன் இல்லப்பா, எனக்குள் நிம்மதி இல்லப்பா, எனக்குள் சந்தோஷம் இல்லப்பா.
எனக்கு சமாதானம் இல்லப்பா, இயேசுவே என் மீது மனமிறங்கும் ஐயா என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. ஆமா ஆண்டவரே, இயேசுவே இன்னைக்கு ஒரே ஒரு சின்ன துண்டை தான்ப்பா கட்டி இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா ஆயிரம் கணக்குல கோடி கணக்குல சொத்துக்கள் இருந்தாலும் இந்த சின்ன படுக்கையும் இந்த சின்ன பாயும் இந்த சின்ன பிளேட்டும் அதே கிளாஸும் மட்டும்தான் இன்னைக்கு எனக்கு மிஞ்சின ஆயுதங்களாக இருக்குது சாமி. ஏசப்பா என் தெய்வமே, இந்த ஞானத்தை கொடுத்ததற்கு நன்றி ஐயா. என்னோடு பேசுவதற்கு நன்றி ஆண்டவரே. உன்னை உணர வைப்பதற்கு நன்றி ஐயா. உன் அன்பை புரிய வைப்பதற்கு நன்றி சுவாமி. இயேசுவே, இனி உன் பிள்ளைகள் பாவங்களிலே விழக்கூடாது ஆண்டவரே. அதிக ஆசை பேராசை கொல்லக்கூடாது சுவாமி. உன்னையே பற்றி கொள்ளணும் ஐயா. நான் மண்ணானவன் மண்ணுக்கே போவான் என்று நீர் எனக்கு அந்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, உன் பிள்ளைகள் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ மூன்று திருப்பலியோ ஐந்து திருப்பலியோ ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளோ கரண்ட் பில்லு, இவ்வளோ computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரண படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.